அனைவருக்கும் வணக்கம். என் பேரு மகிழ் நிலவன். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, ராசிபாளையம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைவர் வ.உ. சிதம்பரனார். வ.உ.சி என்று அழைக்கப்படும் வள்ளியப்பன் முருகநாதன் சிதம்பரனார் ஓர் இந்திய விடுதலை போராட்ட வீரர். இவர் திருநெல்வேலி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் எனும் ஊரில் 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் பிறந்தார். இவர் ஆங்கிலேயர் கப்பல்களுக்கு போட்டியாக சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை தொடங்கி தூத்துக்குடிக்கும் கொழும்பிற்கும் இடையில் கடல்வழி போக்குவரத்தை மேற்கொண்டார். இதனால் வ.உ.சி மீது தேச துரோகி குற்றம் சுமத்தி ஆயுள் தண்டனை விதித்து சிறையில் அடைக்கப்பட்டார். இவர் சிறந்த வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர், சுதந்திர போராட்ட வீரர் என பல தளங்களில் நாட்டிற்காக உழைத்தவர். சிதம்பரனாரிடம் வேந்தார்ந்த சித்தாந்த மரபை உருவாக்கும் கவிமணி தேசிக விநாயகம் வ.உ.சியை தத்துவ ஞான தலைவராக போற்றி புகழ்கிறார். தமிழ்நாட்டில் தொழிற்சங்கங்கள் ஆட்சி காலத்திலும் தூத்துக்குடியில் கோரல் நூற்பாலை தொழிலாளர் போராட்டத்தை முன்னின்று நடத்தினார். கோயமுத்தூர் மத்திய சிறையில் வ.உ.சி இழுத்த செக்கு சென்னை காந்தி நினைவு மண்டபத்தில் நினைவு சின்னமாக பாதுகாக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு வ.உ. சிதம்பரனார் பிறந்த தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் எனும் ஊரில் வ.உ. சிதம்பரனார் இல்லம் அமைத்துள்ளது. வ.உ.சி நூற்றாண்டு விழாவின் போது முன்னாள் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அம்மையாரால் செப்டம்பர் 5, 1972ஆம் ஆண்டு தபால் தலை வெளியிடப்பட்டது. வ.உ.சிக்கு மிகவும் பிடித்த அடிக்கடி பயன்படுத்தும் குறள், ஊழையும் உட்பக்கம் காண்பர் உழைவின்றித் தாழாது முயற்றுபவர் என்ற குறளுக்கேற்ப தளர்ச்சி இல்லாமல் காலம் தாழ்த்தாமல் உழைப்பவர். விதியையும் வென்று விடலாம் என்று கூறி வாழ்ந்தவர் வ.உ.சி. இவரின் சுதந்திர போராட்டத்தையும் தியாகத்தை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.